மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட அன்பான ஆணைக்கிணங்க மேற்கு மண்டல பொறுப்பாளர் என்னாலும் எங்களது அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்களோட வழிகாட்டுதலிலும் எங்களது பொறியாளர் அணியின் மாநில செயலாளர் திரு எஸ் கே பி கருணா மற்றும் மாநில துணை செயலாளர் திரு கு சண்முக சுந்தரம் எக்ஸ் எம்பி அவர்களோட அறிவுறுத்தலின்படி இன்று கோவை மாநகர் மாவட்டத்துக்குட்பட்ட புதிதாக தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட பகுதி மற்றும் பகுதி துணை அமைப்பாளருக்கான நிர்வாகிகள் கலந்தாய்வு மற்றும் அறிமுக கூட்டம் கோவை மாவட்ட கழகத்தில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்றில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து தலைமையேற்று கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு துரை செந்தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களை போன்ற நிர்வாகிகளுக்கு வந்து பல்வேறு ஆலோசனைகளையும் அறிவுரையும் வழங்கியதோடு மட்டும் இல்லாமல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை வந்து தமிழகம் முழுவதும் வந்து மிகப்பெரிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன் பொருட்டு செவ்வாய்க்கிழமை காலை கோவை மாவட்டம் சார்பாக அனைத்து கட்சி கூட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து பொறியாளர் அணியில் உள்ள அனைவரும் மாபெரும் திரளாக கலந்து கொண்டு அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியடை செய்வோம் என்று ஒரு முக்கியமான தீர்மானமும் இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டோம்.